நைட் எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் ஒரு வீடு மட்டும் ரொம்ப அமைதியாக இருக்குது. வெளில காற்று, ஜன்னல்லாம் படபடன்னு அடிக்குது. மணி பன்னெண்டு. ஒரு வீட்டில் மட்டும் கரண்ட் இல்லை. ராஜேஷ் முழிச்சிட்ருக்கான் இன்னும். அவன் வீட்டை விட்டு வெளில வந்து பார்க்குறான். ஒருத்தர் அவன் வீட்டையே முறைச்சி பார்த்துட்ருக்காரு. யார் அது? எப்பவும் எட்டு மணிக்கெல்லாம் தூங்கிடும் ராஜேஷ்க்கு அன்று பத்து மணி வர தூக்கமே வரல. பெட்டில் அப்படியும் இப்படியும் புரண்டு படுத்துட்டு இருந்தான். திடீர்னு ஜோராக மழை பெஞ்சுது. சரி மழையாவது ரசிக்கலான்ட்டு அவன் வெளில போனான். சடனாக ஒரு இடி இடி இடிச்சதுல கரண்ட் கட் ஆயிடுச்சு. ஃபேன் இல்லை, எதுவுமே இல்லை. வீடு புழுக்கமாக இருந்துச்சு. அவன் வீட்டுக்குள்ளே வந்தான். வெளியும் போக முடியாமல் உள்ளேயும் புழுக்கத்தோட அவதிப்பட்டு இருந்தான். அவனோட ஃபோன் திடீர்னு அடிச்சுது. இவன் ஃபோன் எடுத்து ஹலோ அப்படின்னு சொன்னான். யாருமே அதுக்கு ரிப்ளை பண்ணல. மறுபடியும் ஹலோ அப்படின்னா அதுக்கும் சைலண்டாகவே இருந்துச்சு. சரின்னு ஃபோனை கட் பண்ணான். அடுத்து இன்னும் ஒரு நிமிஷத்துலேயே அதே நம்பர்லேருந்து திருப்பி ஃபோன் வந்துச்சு. இவனும் திருப்பி ஹலோ யாரு அப்படின்னு கேட்டான். அதுக்கும் அமைதியாகவே இருந்துச்சு. கோவத்தில் ஃபோனை வைக்க போனான். அப்போ ஃபோன்ல இருந்து ஒரு பையன் பேசுகிற மாதிரி சவுண்ட் வந்துச்சு.
ஹலோ ராஜேஷா,
ஹலோ யாருங்க பேசுறது அப்படின்னு ராஜேஷ் கேட்டான். மறுபடியும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துச்சு. அப்புறம் யாருங்க நீங்க மறுபடியும் ராஜேஷ் கேட்டான்.
நான் யாருன்றது முக்கியம் இல்லை. நீ இருக்கிற வீடு ஆபத்தான வீடு. அங்கேருந்து சீக்கிரம் போயிடு.
ஹலோ யார் நீ? ஃபோனில் பயம்பூத்திட்டு இருக்க? அப்படியெல்லாம் இந்த வீட்டில் எதுவும் இல்லை.
இப்போ உன் வீட்டில் மட்டும்தான் கரண்ட் இருக்காது, ஆனால் மற்ற எல்லார் வீட்லேயும் கரண்ட் இருக்கும். வெளில போய் பாரு.
ஜன்னல் வழியாக எட்டி பார்த்த அவனுக்கு பெரிய அதிர்ச்சி. ஸ்ட்ரீட் லைட்லேருந்து எல்லாமே ஆனில் இருக்கு. இவன் வீட்டில் மட்டும் கரண்ட் இல்லை.
உன் பெட்ரூம்ல ஒரு நாய் பொம்மை வச்சிருப்பல, அது உன்னை பார்த்த மாதிரியே இருக்கும்.
ராஜேஷ் போய் பார்த்தான். அந்த நாய் பொம்மை அவனை தான் பார்த்துட்டு இருந்துச்சு.
அடுத்து உன் பெட்ரூம் கண்ணாடியில ஒரு உருவம் தெரியும் பாரு.
அந்த மர்ம நபர் சொன்ன மாதிரியே கண்ணாடியில் உருவம் தெரிஞ்சு மறைஞ்சுது. பயந்த ராஜேஷ், ஏய் யார் நீ? உனக்கு என்ன வேணும்?
<laughs>
பயந்து போன ராஜேஷ் வீட்டிலேருந்து தப்பிக்க முயற்சி பண்ணான். ஆனால் வீடு வெளிப்பக்கமாக பூட்டி இருந்துச்சு. அதை பார்த்து இன்னும் பயந்துட்டான். நேராக பெட்ரூம்குள்ளே வந்து பெட்ஷீட்டை உடம்பு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு படுத்துட்டான். இப்படியே கொஞ்ச நேரம் போச்சு. மணி பதினொன்னாச்சு. மழை கொஞ்சம் கம்மியாச்சு. இவனுக்கு வேர்த்து போச்சு. திடீர்னு கரண்ட் வந்துருச்சு. இவன் அவனோட ஃபோனை எட்டி பார்த்தான். ரொம்ப பயத்தோட இருந்தான். எப்போ ஃபோன் வரும்னு பயத்திலே உறைஞ்சி போய் உக்காந்துட்டு இருந்தான். மணி பன்னெண்டாச்சு. திடீர்னு அவங்க வீட்டில் கதவு தட்டுற சத்தம். ராஜேஷ் பயந்து கதவை திறக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு நின்னுட்டு இருந்தான். சத்தம் அதிகமாச்சு. ராஜேஷ் போய் பயந்து கதவு திறந்தான். ஆனால் யாரும் இல்லை. வெளில போய் சுற்றி பார்த்தான். பயந்து உள்ளே வந்து கதவை பூட்டிட்டு கொஞ்ச தூரம் பெட்ரூம்குள்ளே வரும்போது ஏதோ ஒரு நாத்தம் என்னன்னு சுற்றி போய் பார்த்துட்டு இருந்தான். மறுபடியும் அந்த ஃபோன் வந்தது. அதே நம்பர்லேருந்து.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் கதவை யாரோ தட்டினா மாதிரி இருந்திருக்கும். ஆனால் வெளியே போய் பார்த்தா யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீ உள்ளே வந்தோனே ஒரு கெட்ட நாத்தம் அடிச்சிருக்குமே.
நீ சொல்ற மாதிரி எல்லாமே நடக்குது. யார் நீ? உனக்கு என்னதான் வேணும்? கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணாடியில ஒரு தலை தெரிஞ்சது. அந்த முகம் செதஞ்சு அழுகி போயிருந்துச்சு. அந்த கேவலமான முகம் அவன்கிட்ட பேசுச்சு.
இங்க இருக்கிறது உனக்கு தான் ஆபத்து. இங்க இருந்து போயிடு, இல்லைனா உயிரை விட்டுருவ.
கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணாடியில கீறல் விட்டுச்சு. பயத்துல என்ன செய்யறதுன்னு கூட தெரியாம முழிச்சிட்டு இருந்தான். அப்புறம் மாடியில யாரோ தலை இல்லாம சுத்திட்டு இருக்க மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகுது. மேல போய் பார்த்தா உண்மையாவே தலை இல்லாம யாரோ அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்காங்க. நெஞ்சு பட பட படன்னு அடிக்குது. பயத்துல அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணி எடுத்து குடிக்கிறான். அப்பவும் யாரோ அவனை பார்த்துட்டு இருக்க மாதிரியே அவனுக்கு இருக்கு. அப்புறம் தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு அமைதி. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த நாய் பொம்மை கீழே இருக்கு. இவனை பார்த்து குலைக்குது. அதோட கண் ஒயிட் கலர்ல மாறிடுச்சு. திடீர்னு அந்த நாய் பொம்மை வேகமா இவனை கடிக்க வருது. இவன் பயந்து வீட்டை விட்டு வெளில போய் வீடை மூடி வெளில வந்து பாக்குறான். வீட்டை கால் தடுக்கி கீழே விழுந்து மயங்கிட்டான். அடுத்த நாள் காலையில அவனோட ரூம் பெட்ல இருந்து ஏஞ்சிக்கிறான். அவனோட தலையை தடவி பாக்குறான். இந்த காயம் எப்படி நம்மளுக்கு வந்துச்சு? அப்புறம் தான் நேற்று நடந்ததெல்லாம் அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. உடனே அவன் ஃபோன் எடுத்து அவன் பார்க்குறான். கால் ஹிஸ்ட்ரி செக் பண்ணுறான். நேற்று ஈவினிங்லேருந்து அவனுக்கு ஒரு ஃபோன் கூட வரல. உடனே அவன் மாடிக்கு போய் பார்க்குறான். எல்லாமே நார்மலாக இருந்துச்சு. கீழே வந்து பார்க்குறான். அப்போதான் ஒரு அதிர்ச்சி. கண்ணாடியில் கீறல் இருந்துச்சு. அந்த நாய் பொம்மை கதவு கிட்ட இருந்துச்சு. அப்போ நேற்று நடந்ததெல்லாம் உண்மையா? நேற்று ஃபோன் வந்துச்சு அப்படின்னா அந்த நம்பர் எங்க? எனக்கு எப்படி காயம் ஆச்சு? நேற்று என்னதான் நடந்துச்சு? என குழப்பத்திலேயே இருந்தான். அந்த இரவு ஒரு மர்ம இரவாக இருந்தது. இந்த கதையில் ராஜேஷ் அந்த ஃபோன் காலை எடுத்து எடுத்து பேசிகிட்டு இருக்கான். ஆனால் அதில் சொல்கிறதெல்லாம் அப்படியே நடக்குது. உண்மையாகவே இதெல்லாம் நடக்குதா? இது கதையா நிஜமா?